இதுதான் பதம் இந்த தோச்சு போடுறதுக்கு. இந்த தோல் வந்து முறுமுறுப்பாக இருந்தால் சரி.
வணக்கம் உறவுகளே, இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான சமையல் காணொளி தான். என்ன இன்றைக்கு செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு நாங்கள் ஒரு பலகாரம் ஒன்று இன்றைக்கு நாங்கள் செய்ய போகிறோம். இந்த பலகாரம் என்ன பலகாரம் என்று பார்த்தீங்கன்னா, நாங்கள் இன்றைக்கு பைத்தம் பணியாரம் செய்ய போகிறோம். இந்த பலகாரம் பார்த்தீங்கன்னா நான் சின்ன பிள்ளையில இருக்க நிறைய சாப்பிட்ருக்கிறேன். இந்த பலகாரம் பார்த்தீங்கன்னா இப்போ குறைவடைஞ்சு கொண்டு வருது இந்த பலகாரம் செய்கிறது. அந்த பலகாரத்தை தான் நாங்கள் இன்றைக்கு செய்ய போகிறோம். வாங்க அப்படியே காணொலிக்குள்ளே போகலாம்.
நான் இப்போ 2 தேங்காய் திருவி எடுத்திருக்கிறேன். இதை நல்ல வடிவாக வறுத்தெடுக்க போகிறேன். நான் நல்லா வறுபடணும் தேங்காய் பூ. நல்லா தண்ணித்தன்மையில் வறுபட்டால் தான் பலகாரம் கன நாளைக்கு இருக்கும். அதுக்காக நான் நல்லா வாசமாயும் இருக்கும், நல்லா வறுத்தெடுக்கிறேன். இந்த பைத்தமணியாரம் வந்து இப்போ செய்கிறது குறைஞ்சு கொண்டு வந்துட்டுது. கச்சான் பலகாரம் தான் கூட செய்கிறது. இதில் வந்து கொஞ்சம் விருப்பம் இல்லாமலும் வந்துட்டுது. பெரிய தாச்சி தானே, 2 தேங்காயும் ஒரே இதாகி வறுத்தெடுக்க போகிறோம். வறுக்கலாம் இதுக்கு. நாங்கள் கொஞ்சம் திருப்பி வெயிலில் கொஞ்சம் காய விட்டுட்டு வறுக்க லேசாக வறுத்துக்கொள்ளலாம். இப்போ வெயில் இல்லாதபடியாக எங்களுக்கு அப்படியே நான் போட்டு வறுக்கிறேன். கொஞ்சம் கஷ்டம் தான், கொஞ்சம் கஷ்டம் பண்ணினா கொஞ்சம் லேட் ஆகும். இது அடிப்பிடிக்க பார்க்க கொஞ்சம் அடியில் கொஞ்சம் நாங்கள் தாண்டி ஒரு அடி தான் வறுக்கணும். தேங்காய் விட்டால் எரிஞ்சிடும் அடிப்பால். தேங்காய் வறுபட்டு பிறகு நல்ல ஒரு வாசம் வரும். எனக்கு இப்போ நல்லா வறுபட்டு வந்துட்டுது. அந்த கொஞ்சம் பெரிய தேங்காய் கொஞ்சம் வறுபடை இருக்குது. நான் இன்னும் ஒரு 2 நிமிஷம் வறுக்க போகிறேன். இப்படி பெருசுகள் கொஞ்சம் வறுபடை இல்லை. எனக்கு எல்லாமே நல்ல பொன்னிறமாக வறுபட்டுட்டுது, நல்ல வாசமும் வருது, நல்ல மொறு முரண்டு வந்துட்டுது தேங்காய் பூ. நான் இதை இறக்கி எடுக்க போகிறேன்.
ஏன்னா வறுத்தெடுத்த தேங்காய் பூ ஆறிட்டுது. நான் இந்த ஆறின தேங்காய் பூ இந்த மிக்சி கப்பில் சேர்த்து நல்லா அடிச்செடுக்க போகிறேன். நல்லா பட்டாக அடிச்செடுக்க போகிறேன். இந்த பவுடராக வராது, குழஞ்சி தான் வரும் இந்த அடிச்செடுக்க. நான் இது அரை கிலோ பயறு திரித்து வடிவாக அரிச்செடுத்து வச்சிருக்கிறேன். இதை இதுக்குள்ளே சேர்க்கிறேன். அரை கிலோ பயருக்கு ஒன்றரை சுண்டு அரிசிமா, இதுக்கும் வறுத்த அரிசிமா நல்லபடியாக அரிச்செடுத்து வச்சிருக்கிறேன். ஒன்றரை சுண்டு அரிசிமா தான் நான் சேர்க்கிறேன். தேங்காயை நான் மிக்சி கப்பில் அடித்தேன். நான் இப்படி வந்துட்டுது. ரெண்டு தேங்காய் இது. வறுத்த தேங்காயை நாங்கள் அடிக்கல பவுடராக வராது, இப்படி தான் வரும். எண்ணெய் அப்படி தானே. இதுக்கு ஒரு சுண்டு சீனி சேர்க்கிறேன். இந்த சீனி வந்து கொஞ்சம் பெரிய கல்லு சீனி என்றால் ஒரு மிக்சியில் அடித்து தான் சேர்க்க வேணும். இது கொஞ்சம் அந்த சின்ன சீனி மா சீனியாக இருக்கிறபடியே நான் அப்படியே சேர்த்து கொள்கிறேன். நான் மிளகும் சீரகமும் சின்ன சீரகமும் வறுத்து நல்லபடியாக இடித்து பவுடர் ஆக்கி வச்சிருக்கிறேன். அதையும் சேர்த்து கொள்கிறேன். இந்த அளவு சேர்க்கிறேன். நான் இந்த பைத்தம்பலாயிரத்துக்கு வாசத்தை கொண்டு வரது இந்த சின்ன சீரகம் தான். அதோடு நான் ஒரு கரண்டி மஞ்சள் தூள் சேர்க்கிறேன். இந்த எல்லாத்தையும் சேர்த்து நல்லபடியாக கலந்து விட போகிறேன். கலந்துட்டு நான் என்ன செய்ய போகிறேன்னா சுடு தண்ணி விட்டு குழைக்க இல்லை, கொஞ்சம் உரல்ல சேர்த்து இடிச்செடுக்க போகிறேன். இது கொஞ்சம் கன நாளைக்கு இருக்க வேண்டிய பலகாரம் என்றபடியாக நான் கொஞ்சம் உரல்ல தான் இடிக்க போகிறேன். இதை சுடு தண்ணி விட்டு விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக உரல்ல இடிச்செடுக்க போகிறேன். நான் இந்த சேர்த்து வச்சிருக்கிற எல்லாம் சேர்த்து கலந்துட்டேன். இந்த சேர்த்து வச்சிருக்கிற மாவை இந்த உரல்ல போட்டு கொஞ்சம் சுடு தண்ணி விட்டு நல்லா இடிச்செடுக்க போகிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக சுடு தண்ணி விட்டு இடிச்செடுக்கிறது. நான் இதுக்கு சுடு தண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன். இதை கொஞ்சமாக விட போகிறோம். கொஞ்சமாக விட்டு சேர்த்து இடிச்செடுக்க போகிறோம். இப்படி நாங்கள் சேர்த்து எடுத்தால் கொஞ்சம் கன நாளைக்கு இருக்கும் பலகாரம், கொஞ்சம் டேஸ்ட்டும் கூடவே இருக்கும். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்க்க போகிறேன்.
எங்களுக்கு நின்று கொண்டு இடிக்கிற உரலண்டா லேசாக இடிக்கலாம். இது சின்ன உரல் தானே, இருந்து கொண்டு இடிக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். எங்களுக்கு கொஞ்சம் தானே செய்வோம். இது வந்து எங்களோட பாரம்பரிய பலகாரத்திலே உண்டு. பழைய காலத்தில் கொண்டாட்டம்னா இந்த பைத்தம்பலகாரம் செய்கிறது. இப்போ இந்த கொண்டாட்டங்களில் இந்த பைத்தம்பலகாரம் வந்து செய்கிறதில்ல, கச்சான் பலகாரம் தான் செய்யணும். இந்த பைத்தம்பலகாரம் வந்து மருவி கொண்டு போகுது, இல்லாமல் போகுது. இந்த மாவை இடிச்சிட்டு நாங்கள் எடுத்து இப்படி பிடிக்க இப்படி உருண்டை பிடிபட்டு வந்ததுண்டா சரி. இங்கே இப்படி நாங்கள் அமர்த்தி பிடிக்க நல்ல உருண்டையாக வரும். அதில் கொஞ்சம் களித்தன்மையாக இருந்தாலும் டேஸ்ட் குறைவாக இருக்கும். இப்படி நாங்கள் நல்லா அமர்த்தி பிடிக்கணும் உருண்டை. இப்படி வந்தால் சரி, இது பதம் சரி எங்களுக்கு. இது இடிபட்டு வந்துட்டது. நான் இதை இறக்கி எடுக்க போகிறேன். எல்லாத்தையும் போட்டு இடிச்செடுப்பேன் நாங்கள். இது இந்த சர்க்கரை என்றால் சர்க்கரை பானி ஆச்சி அதுக்குள்ளேயும் போட்டு அப்படியே கிண்டி எடுத்து செய்யலாம். நான் கொஞ்சம் இந்த நாளைக்கு நோக்கணும் அப்படின்றதுக்காகத்தான் இடிக்கிறேன். கொஞ்சமாக சுடு தண்ணி விட வேணும். சுடு தண்ணி விட்டால் தான் அந்த சேர்ந்து இடிபட்டு வரும். மாவாக இருக்குத்தானே. இப்படி சேர்க்கிறதுக்கு சுடு தண்ணி தான் நாங்கள் விடணும், பச்சை தண்ணி விடக்கூடாது. இதுக்கு மிடிப்பட்டு வந்துட்டு இங்கே இப்படி பிடிக்க எங்களுக்கு நல்லா பிடிபட்டு வருது. நல்லா அமர்த்தி பிடிச்சா தான் நல்ல. இப்போ நான் இதையும் இறக்கி எடுக்க போகிறேன். எல்லாத்தையும் ஒன்றா இறக்கி எடுத்துட்டு ஒரு காயெல்லாம் கலந்து குழைக்க போகிறேன். நான் கரண்டியால் எடுக்கிற கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, கையால் எடுக்கிறேன். நான் எல்லாத்தையும் ஒருக்கா சேர்த்து குழைக்கிறேன். மூன்று தரம் முடிச்செடுத்து நான் தானே எல்லாத்தையும் ஒருக்கா சேர்த்து கொடுப்பேன்.
உருண்டை வந்து நாங்கள் எங்களுக்கு தேவையான அளவு பிடிச்சு கொள்ளலாம். நான் ஓரளவு சைஸுக்கு இந்த இப்படி ஒரு சைஸுக்கு பிடிக்க போகிறேன். இந்த சைஸ் நல்லா அமர்த்தி பிடிக்க வேணும். நல்லா நாங்கள் பிடிக்க நல்லா எண்ணெய் பிறந்து வரும். எங்களுக்கு இது நல்ல இறுக்கமாக இல்லை, கொஞ்சம் அந்த இதாக இருக்குது. இதை விட கொஞ்சம் களித்தன்மை என்றால் கொஞ்சம் பழுதாகிற தன்மை கூட இருக்கும். இது நாங்கள் கொஞ்சம் பிடிக்க கஷ்டம்தான், ஆனால் கன நாளைக்கு இருக்கும், டேஸ்ட்டாயும் இருக்கும். இப்படி நாங்கள் பிடிக்கக்குள்ள நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போ நானும் பைத்தம் பலகாரம் பிடிச்சி பார்ப்போம்னு வலிக்கிறேன். இந்த சைஸ் சரியோம்மா?
ஓ, இந்த சைஸ் சரி. கொஞ்சம் அமர்த்தி அமர்த்தி பிடிக்கணும். விரலால் அமர்த்தி பிடிச்சா தான் அது உடையாமல் இருக்கும். கொஞ்சம் அமர்த்தி பிடிச்சிங்களா சரி. நானும் தனியாக பிடிக்க மாட்டேன் தான், அந்த உருட்ட மாட்டேன். இப்போ ரெண்டு பேருமா செய்தால் தான் செய்யலாம். அந்த எட்டி ஆண்டு திவசத்துக்கு தான் இந்த தனியாக பயத்தில் செய்கிற பாரம்பரிய பலகாரம் உண்டு. மற்றபடி நாங்கள் கொண்டாட்டங்களுக்கு இந்த கச்சாம்பலகாரம் கூட செய்யணும்.
கச்சாம்பலகாரம் தான் இப்போ கூட செய்கிறது.
பிள்ளைகளெல்லாம் வாங்கினோன்னா கடிச்சு பார்க்குற உள்ள கச்சானோ பயரோ உண்டு. எல்லாமே செய்து கொள்ளலாம். நாங்கள் இப்போ பயத்தம்மா திரிச்சு தேங்காய் வறுத்து எல்லாம் செய்யலாம். ஆனால் இந்த உருண்டை உருட்டுறதுக்கு கொஞ்சம் ஆட்கள் கூட தேவை. உருண்டை உருட்டிட்டா அப்புறம் நாங்கள் டக்குன்னு போட்டு எடுக்கலாம். இந்த இதில் வேலை என்று சொல்கிறது இந்த உருண்டை உருட்டுற மட்டும்தான்.
இந்த பலகாரம் பார்த்தீங்கன்னா கண்ணு நாளைக்கு வச்சு சாப்பிடலாம்.
ஒரு மாதத்துக்கு மேலே இருக்கும் இந்த பலகாரம். ஆரோக்கியமான ஒரு பலகாரம். பயத்தில் நாங்கள் செய்கிறோம். பயறு வந்து நான் வறுத்துட்டு இந்த கோது நீக்கி அப்படியே முழு பயிராக தான் கொடுத்து திரிச்செடுத்தேன் நான். கோதிலையெல்லாம் நிறைய சத்து இருக்குது. நாங்கள் பயறு நிறைய சாப்பிடணும்னா இப்படியானதுகளை செய்து வச்சால் பிள்ளைகள் சாப்பிடுவினம் விருப்பமாக.
நல்ல சத்தான பலகாரம்.
நல்ல சத்தானது.
இந்த ஸ்வீட் கடையில் கூட பார்த்தீங்கன்னா இப்போ இந்த பலகாரம் பெருசாக இல்லை, மற்ற பலகாரம் தான் இருக்குது. அந்த கச்சாம்பச்ச பலகாரம்.
நாங்கள் இதை உருண்டை உருட்டி எடுக்க இப்போ பைத்தம் பணியாரம் உருட்டுறது கொஞ்சம் கஷ்டம். ஆனால் அந்த கச்சா பணியாரம் வேகமாக உருட்டலாம். அப்படி இறுக்கி பிடிக்கணுமென்றது இல்லை. இது கொஞ்சம் இறுக்கி இறுக்கி நாங்கள் பிடிக்கணும், கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதால் எல்லாரும் அந்த கச்சாம்பலகாரம் தான் கூட செய்கிறோம். மற்ற பிள்ளைகள் பெரியாக்கள் எல்லாம் விரும்பி கொள்றதும் அந்த கச்சாம்பலகாரத்தை தான். பைத்தம்பலகாரத்தை விரும்புறது கொஞ்சம் குறைவு.
இப்போ பாருங்க, நாங்கள் அவ்வளோ நல்ல வடிவாக உருண்டை பிடிச்சி எடுத்துட்டோம்ண்டு. நல்ல வடிவாக அமர்த்தி அமர்த்தி பிடிச்சாதான் எண்ணெய் பிறந்து வரும் இந்த உருண்டைக்கு. இப்போ பாருங்க, நாங்கள் அவ்வளோ நல்ல வடிவாக உருண்டை பிடிச்சி எடுத்துட்டோம்ண்டு. நல்ல வடிவாக அமர்த்தி அமர்த்தி பிடிச்சாதான் எண்ணெய் பிறந்து வரும் இந்த உருண்டைக்கு. பாருங்க, அது நல்ல கலராக வந்து இருக்குது. பார்க்கவே அப்படியே சாப்பிடணுமென்ற ஒரு ஆர்வத்தை தூண்டுது.
அடுப்பு நல்லா எரியுது, சட்டி சூடாகிட்டுது. நான் எண்ணெய் சேர்க்கிறேன். இதை பொரிச்செடுக்கிறதுக்காக தேங்காய் எண்ணெய் சேர்க்கிறேன். அந்த பலகாரத்தை துவைச்சி போடுறதுக்காக இது அரிசி மா எடுத்துருக்கிறேன். இது வறுக்காத பச்சை அரிசி அரைச்சுண்டு ஊற விட்டு மிக்சியில் அடிச்செடுத்தேன் நான். அதோட இது கோதுமை மாவும் பச்சை மா, அவிச்ச மாயில் பச்சை மா அரைச்சுண்டு சேர்க்கிறேன். இதோட நான் மஞ்சள் தூள் சேர்க்கிறேன். மஞ்சள்லாம் பைத்தமணிங்கிறதுக்கு வடிவாக இருக்கும் வெளியால் பார்க்க மஞ்சள் தூள் சேர்க்கிறேன். அது நான் கொஞ்சமாக உப்பு சேர்க்கிறேன். கரைச்சி எடுக்க போகிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு கரைச்சி எடுக்கிறேன். இந்த பலகாரத்தில் ஒட்டி பிடிக்கக்கூடிய பதத்தில் நாங்கள் கரைச்சி எடுக்க வேணும். ஆகிலும் தண்ணியாயும் இருக்கக்கூடாது, ஆகிலும் திக்காயும் இருக்கக்கூடாது. அளவாக இருந்தால் தான் அந்த பலகாரம் நல்ல மொறு முரண்டு வரும். இந்த அரிசி மாவும் கோதுமை மாவும் சேர்க்கைக்கு அந்த பலகாரம் நல்ல மொறு முரண்டு வாரதுக்காக தான் அரிசி மாவு சேர்த்துக்கொள்றது நாங்கள். இந்த பதத்தை விட இன்னும் கொஞ்சம் தண்ணி விடணும். நாங்கள் கொஞ்சமாக சேர்க்கிறோம். நல்லா கரைச்செடுக்கிறோம். கட்டி ஒன்றும் இல்லாமல் நல்லா கரைச்செடுக்க வேணும். இந்த பதம் சரி நினைக்கிறேன். எங்களுக்கு இந்த மா நல்ல பதம், இதுதான் பதம். இந்த தோச்சு போடுறதுக்கு
எத்தனை எத்தனையாம்மா போடுறது?
ஒரு நாலஞ்சு நாலஞ்சு போடுங்க. அப்போ தான் நான் தோச்சு தோச்சு அதுக்குள்ளே போடலாம். ரைட், இப்படி போடுங்க போடுங்க. இதை போட்டால் போல் போடுங்க. எப்படி இருக்க வேணும்? எங்களை பலகாரத்தில் முழுமையாக பிரண்டு இருக்க வேணும். நான் போட்டு பார்க்குறேன் இது சரியாண்டு. எண்ணெய் கொதிச்சிட்டது நான் போடுறேன். எண்ணெய் கொதிச்சிட்டது நான் போடுறேன். அப்படியே பிரட்டி பார்ப்போம். எங்களுக்கு கலர் எல்லாம் ஓகேயா வந்துட்டது. நாங்கள் கரைச்ச மாவும் சரி.
நல்ல வடிவாக வந்திருக்கு.
ஓ ஓ பலகாரம் நல்ல முறுமுறுப்பாக வந்தால் இங்கே எடுக்கலாம். நான் மாக்கரைச்ச கையண்ட வழியாது அவிசந்தான் இப்போ தொட்டு பார்க்க போகிறார் பலகாரத்தை. எல்லாம் முறுமுறுத்து வந்துட்டுது. நான் எடுக்க போகிறேன். இந்த தோல் வந்து முறுமுறுப்பாக இருந்தால் சரி.
எங்களுக்கு இந்த உருண்டை உருட்டிட்டா பிறகு போட்டு எடுக்கிறது சரியான இலகுவான வேலை. பொரிச்சு எடுத்துடலாம். அப்படியே பிரட்டி விடுறேன். எனக்கு இது பொரிப்பட்டு வந்துட்டுது, நான் எடுக்கிறேன் இதை. நல்ல வடிவாக பிரட்டி இல்லையென்றால் அந்த ஓட்டை விழுந்துடும் பலகாரத்தில். அது எண்ணெய்க்கா போயிடும். பிறகு பிறகு எங்களை போட்டு எடுக்க கஷ்டமாக இருக்கும். மழையும் இருட்டி கொண்டு வருது. வெளியால் அதை வச்சு செய்து கொண்டிருக்கிறோம். மழை வந்துதாண்டா உள்ளுக்கு போயிடுவோம் நாங்கள். நாங்கள் பிரட்டி விட கொஞ்சம் அவதானமாக பிரட்டி விட வேணும். உடைய பார்க்க முடியாமல் பிரட்டி விட வேணும். நாங்கள் சின்னல்லி அம்மா பலகாரம் சுடேக்க இதுக்குள்ளே அந்த மிதக்கிற மிக்சர் மாதிரி வரும், அது வாங்கி சாப்பிட்றதுக்கு இருக்கிறது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
பார்த்தீங்கன்னா பைத்த மணியானவெல்லாம் நாங்கள் நல்ல வடிவாக செஞ்சு எடுத்துட்டோம். இது செஞ்சு கடைசியில் முடிக்கிற நேரத்தில் மழை வந்துட்டுது. அப்போ கொஞ்சத்தை தான் நாங்கள் வீட்டுக்கு கொண்டு வச்சு செஞ்சோம் நாங்கள். இப்போ இதை சாப்பிட்டு பார்ப்போம் இப்போ எப்படி இருக்குதுன்னு. இங்க பாருங்க, நல்ல வடிவாக அந்த அம்மத்தை உள்ளே அந்த நல்ல லேயராக இருக்குது. நல்ல வடிவாக மேலே அந்த பூசப்பட்ட வடிவாக இருக்குது. உள்ளுக்குள்ளே அப்படியே மாவாக இருக்குது. அப்படி இது அந்த உள்ளுக்குள்ளே இருக்கிறத சாப்பிட்றத விட மேலால இருக்கிறத உரித்து சாப்பிட நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் முதல்ல இதை உள்ளுக்குள்ளே இருக்கிறத சாப்பிட மாட்டோம். மேலால நல்லா இது உரித்து சாப்பிட்டுட்டு அதை வச்சுட்டு போயிடுவோம். சரி, இப்போ நான் சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இது பார்த்தீங்கன்னா தமிழர்ன்ற ஒரு பாரம்பரிய உணவு. ஆனால் இது இப்போ கொஞ்சம் மருவி கொண்டு போகுது. நிறைய பேர் இதை செய்ய மறந்துடணும். அப்போ நீங்களும் இதை மாதிரி இந்த பைத்த மணி அதை செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, நல்லா இருக்கும். இந்த டீ பிளேன் டீ குடிக்கக்குள்ளெல்லாம் நல்லா இருக்கும். காலை வேலைக்கெல்லாம் போய்க்க இதை எடுத்து ஒன்று சாப்பிட்டு போனால் நல்லா இருக்கும். அப்போ நாங்கள் இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்வோம். பாய்.